வணக்கம். வாருங்கள், மலை ஏறி அங்கே எழுந்தருளியிருக்கும் கோணேச பெருமானை தரிசனம் செய்யலாம். இலங்கையில் மிக நீளமான நதியான மகாவலி கங்கை கடலுடன் சங்கமிக்கும் இடத்திற்கு அருகாமையிலும் பலரால் அறியப்பட்ட திருகோணமலை இயற்கை துறைமுகத்துக்கு அருகாமையிலும் நெய்தல், முல்லை, குறிஞ்சி ஆகிய மூன்று நிலங்களால் சூழப்பட்ட அழகிய இயற்கை எழிலுடன் கூடிய இடத்தில் கோணேசர் ஆலயம் அமைந்திருக்கிறது. மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மலையில் ஏறிப்போகும் பாதையோரங்களில் பல அழகிய துள்ளித்திரியும் புள்ளி மான்களை இந்த கோணேசர் ஆலயத்தில் தான் காண முடியும். கதிராமத்தில் தோகை விரித்து ஆடும் மயில்களை பார்ப்பது போல் இங்கே புள்ளிமான்களை பார்ப்பது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. திருக்கோணேசர் ஆலயம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்றை கொண்டதாக அறிய முடிகிறது. மிகவும் தொன்மையானது என்பதற்கு இத்தலம் குறித்து கிடைக்கப்பெற்ற புராணங்கள், இதிகாசங்கள், கல்வெட்டுக்கள், இலக்கியங்கள், ஆய்வுகள் என்பன சான்றாக அமைகின்றன.
சேர்மன் தான் Ravanan வரான். நல்ல ஒரு தீவு. அவனு சொன்னா, நீங்கள் செய்கிற அந்த அந்த
இத்தலம் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த தலமாகவும் சிவனின் பூர்வீக தலமான கைலாச மலையின் தென்பகுதியில் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பதால் தட்சண கைலாயம் என்னும் பெயரை பெற்று மிக சிறப்புடன் விளங்குகிறது.
வந்து செய்து இருக்கா.
இப்பொழுது மூலஸ்தானத்தில், அதாவது கருவறையில் உள்ள சிவலிங்க பெருமானை நாங்கள் இங்கே வணங்கக்கூடியதாக இருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் வாழ்ந்த ஞான சம்பந்தரால் தேவார திருப்பதியம் பாடி சிறப்பு பெற்ற திருத்தலமாகவும் திருக்கோணேஸ்வரம் காணப்படுகிறது. குறிப்பாக ஞானசம்பந்தர் பாடிய தாயினும் நல்ல தலைவரன் ரடியார் எனத் தொடங்கி கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலையம்மந்தாரே என்ற தேவாரமும், நிதைகளல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமலர் நீரணி திருமேனி என்ற தேவாரமும் எல்லோர் மனத்திலும் பதிந்து இருப்பதை நாங்கள் காணலாம். இதை தவிர அருணகிரிநாதரின் திருப்புகழ் மாலையால் அலங்கரிக்கப்பட்ட தலமாகவும் திருக்கோணேஸ்வர ஆலயம் விளங்குகிறது. மேலும் அகத்தியர் தவமியற்றிய புண்ணிய பூமியாகவும் திருக்கோணேஸ்வரம் காணப்படுகிறது. காலத்துக்கு காலம் அந்நிய படையெடுப்புகளால் ஆலயம் பல தடவைகள் தாக்கப்பட்டு சிதைவடைந்த வரலாறுகளும் இருக்கின்றன.
கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் வாழ்ந்த சிவபக்தனான இராவணன் தனது வயது முதிர்ந்த தாயார் அருகிலேயே வைத்து வணங்குவதற்காக சிவலிங்கம் ஒன்றை இறைவனிடம் பெறுவதற்காக தட்சண கைலாயம் என்ற போற்றப்படும் திருக்கோணேஸ்வரம் வந்து சிவனை வணங்கி நின்றான். இறைவனிடம் இருந்து சிவலிங்கம் கிடைக்காதால் கோபங்கொண்ட Ravanan ஆலயத்தை பெரும் பெயர் தடுப்பதற்காக மலையை ஓங்கி வெட்டினான்.
பார்க்க கஷ்டம்.
அந்த செயலுக்காக இறைவனால் தண்டிக்கப்பட்டான். இறைவனிடம் மன்னிப்பு கேட்பதற்காக தனது பத்து தலைகளில் ஒன்றையும் தசை நரம்புகளையும் கையையும் விரல்களையும் கொண்டு வீணை அமைத்து சாம வேத கானத்தை இசையுடன் பாடி தனது குற்றத்தை பொறுக்கும்படி இறைவனை வேண்டினான் என்று புராணங்கள் கூறுகின்றன. கோணேச பெருமான் இராவணன் கேட்டுக்கொண்டபடி சிவலிங்கத்தை தந்து அருளினார். சிவபக்தனான இராவணன் பூசித்த தலமாகவும் கோணேஸ்வரம் காணப்படுகிறது. பல்லவர், சோழர், பாண்டிய மன்னர்கள் பலர், மனுநீதி கண்ட சோழன், அவனுடைய மகன் குளக்கோட்டு மகாராஜன் போன்றவர்களின் திருப்பணிகள் இங்கே குறிப்பிடத்தக்கதாக உள்ளன. நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கு போவதற்கான நுழைவாயிலாக இருக்கிறது. உள்ளே சென்றதும் முதலாவதாக அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் பிள்ளையார் சிலை ஒன்றை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு அருகாமையில் இருந்த பழைய புராதன பிள்ளையார் கோவில் திரும்ப கட்ட முயற்சித்த போது தொல்வியல் திணைக்களத்தால் கோவில் கட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் தொல்வியல் திணைக்களத்தால் ஆய்வு செய்த போது கன்னியா வெந்நீரூற்று பௌத்த வளாகத்தில் இருப்பதாகவும் பௌத்த துறவிகளால் இந்த வெந்நீரூற்று பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது ஒரு சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தினுள்ளே சிவன் பார்வதி இருவருடைய அழகிய சிலைகளை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே வெந்நீர் ஊற்றுக்கு அருகாமையில் புதிதாக புத்தர் சிலை ஒன்றையும் வைத்திருக்கிறார்கள். கன்னியா வெந்நீர் ஊற்று இராவணேஸ்வரம் மன்னன், அதாவது இராவணேஸ்வரன் மன்னன் காலத்து பழமை வாய்ந்தது என இதிகாசங்கள் புராணங்கள் கூறுகின்றன.
Ravanan தனது தாயாருக்கு இறுதி கிரிகைகள் செய்வதற்காக தனது வாளால் நிலத்தில் ஏழு இடங்களில் குத்திய போது ஏழு வெந்நீர் ஊற்றுக்கள் உருவானதை புராணங்கள் கூறுகின்றன. இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் நாளடைவில் சதுர வடிவிலான கிணறுகளாக அமைக்கப்பட்டன. இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெப்ப நிலையுடன் காணப்படுவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கும் என தட்சண கைலாய புராணம் கூறுவதாக சொல்லப்படுகிறது. இந்த கன்னியா வெந்நீர் ஊற்று திருகோணமலை நகரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த வெந்நீர் ஊற்றில் நீராடி சிவன் ஆலயத்தில் அந்தியட்டி கிரிகைகள் செய்யப்படுவதாக இங்கே கூறுகிறார்கள். இத்துடன் இந்த காணொளி நிறைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.